வணக்கம் நண்பர்களே, இது உங்களே தமிழ் வில்லேஜ் நான் அருள் பேசுகிறேன். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துன்னு இருக்கிறது வந்து ஒரு ஏரி. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் பெலாசூர் கிராமம் தான் இது. இந்த கிராமத்தில் வந்து ஏரியெல்லாம் வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு 500 ஏக்கர் வந்து பரப்பளவில் இருக்குது. அந்த ஏரி வந்து ஃபுல்லாக நிரம்பி வழிந்து ஓடின்னு இருக்குது. அது வந்து கோடி போகிற இடமா, அது கிராமத்தில் வந்து கோடி போகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த தண்ணி வந்து அந்த நிரம்பிய ஒரு பெரிய ஆர்ப்பரிப்போடு வந்து அந்த தண்ணி வெளியேறின்னு இருக்குது. அந்த ஜனம்லாம் வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக விளையாடிக்கின்னு அந்த உள்ளே வந்து ஏரியில் வந்து நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சின்னு இருக்காங்க. அவ்வளோ மீன் வந்து வெளியேறின்னு இருக்குங்களாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே பாருங்கள், அப்படியே அவங்க எல்லாரும் வந்து அந்த மீன் தான் இப்போ வந்து பிடிச்சின்னு இருக்காங்க. அந்த கிராமம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
எல்லாம் உன் அதிர்ஷ்டம் தாண்டி. டேய் இருக்குடா, ரொம்ப ஆழத்துக்கு போங்க, பெருசு பெருசா கிடைக்கும்னு சொன்னல, பெருசா கிடைச்சிருச்சு. வலையில கிடைச்சதெல்லாம் உனக்கு தாண்டி.
ஸோ நண்பர்களே, இது உங்கள் கிராமத்துலேயும் இந்த மாதிரி நடந்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.